நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸில் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிற திட்டக்குழு, அதாவது திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ வந்து நம்ம திட்டக்குழு பற்றி பார்க்கலாம். திட்டக்குழு திட்டக்குழு வந்து எப்போ வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்காக பரிந்துரை திட்டக்குழுவை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு பரிந்துரை செய்தவர் யார் அப்படின்னா கேசி நியோகி. கேசி நியோகி. விதி வந்து முப்பத்தி ஒன்பதின் படி இது வந்து அமைக்கப்பட்டது. இது வந்து அரசுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து அரசியல் அமைப்பு சார்ந்தது கிடையாது. கேபினட் அமைச்சகத்தின் தீர்மானத்தின்படி தான் இது வந்து உருவாக்கப்பட்டது. அப்போ திட்டக்குழு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு. பரிந்துரைத்தவர் கே சி நியோகி. விதி முப்பத்தி ஒன்பதின் படி உருவாக்கப்பட்டது. அரசுக்கு ஆலோசனை வழங்கும் அமைப்பு. இது வந்து அரசியல் அமைப்பு சார்ந்தது அல்ல. கேபினட் அமைச்சகத்தின் தீர்மானத்தின்படி உருவாக்கப்பட்டது. எப்போவுமே திட்டக்குழுடைய தலைவர் யாருன்னா பிரதமர் தான். முதல் தலைவர் யார் அப்படின்னா முதல் வந்து நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்கள். இதில் வந்து ஒரு துணைத் தலைவர் இருப்பாங்க, எட்டு உறுப்பினர்கள், அப்புறம் இன்னும் ரெண்டு உறுப்பினர்கள் பகுதி நேரமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு துணைத் தலைவர் அவருக்கு வந்து அந்தஸ்து பார்த்தோம் அப்படின்னா கேபினட் அந்தஸ்து. எட்டு உறுப்பினர்கள் வந்து முழு நேர உறுப்பினர்கள், ரெண்டு உறுப்பினர்கள் வந்து பகுதி நேர உறுப்பினர்கள். என்னுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும். தற்போது யார் அப்படின்னா பிரதமர் மோடி. முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னா குல்சாரிலால் நந்தா. என்னுடைய முதல் துணைத் தலைவர் குல்சாரிலால் நந்தா. இவர் வந்து பாரத ரத்னா விருது பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. கடைசி துணைத் தலைவர் யார் அப்படின்னா மாண்டெக் சிங் அலுவாலியா. இந்த திட்டக்குழுவினுடைய முதல் துணைத் தலைவர் குல்சாரிலால் நந்தா. அவர் வந்து பாரத ரத்னா விருது பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். கடைசி துணைத் தலைவர் வந்து மாண்டெக் சிங் அலுவாலியா. துணைத் தலைவரை நியமிப்பவர் யார் அப்படின்னா பிரதமர் தான் நியமிப்பார். இந்த திட்டக்குழு வந்து கலைக்கப்பட்டது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினேழில். அதற்கான அறிவிப்பு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினஞ்சில் அறிவித்தாங்க. அதாவது சுதந்திர தினத்தன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினஞ்சில் திட்டக்குழு கலைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. எப்போ கலைச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினேழில் கலைக்கப்பட்டது. இந்த திட்டக்குழுவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அரசுக்கு ஆலோசனை வழங்குதல், சமூக ஏற்ற இந்த திட்டக்குழுவை வந்து கலைச்சிட்டு என்ன உருவாக்குனாங்க அப்படின்னா நிதி ஆயோக் அப்படின்ட்டு உருவாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றில் நிதி ஆயோக் வந்து திட்டக்குழுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டக்குழுவின் நோக்கம் என்ன அப்படின்னா அரசுக்கு ஆலோசனை வழங்குதல், சமூக ஏற்றத்தாழ்வுகளை கலைதல் கலை கலைத்தல், வறுமையை ஒழித்தல், தற்சார்பு நிலை அடைதல், வளங்களை அனைத்து துறைகளுக்கும் பகிர்ந்தளித்தல், ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குதல், ஏற்றுமதியினை அதிகரித்தல். இப்போ இதை வந்து நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னா ஒருவேளை கூற்று காரணத்தில் வந்து நோக்கங்கள் கொடுத்து திட்டக்குழுவின் நோக்கங்கள் அல்லாதது எது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக தான் பார்த்துக்கிறோம். அரசுக்கு ஆலோசனை வழங்குதல், சமூக ஏற்றத்தாழ்வுகளை கலைத்தல், வறுமையை ஒழித்தல், தற்சார்பு நிலை அடைதல், வளங்களை அனைத்து துறைகளுக்கும் பகிர்ந்தளித்தல், ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குதல், ஏற்றுமதியினை அதிகரித்தல். குறுகிய கால திட்டம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்காக திட்டம் போடுவாங்கல்ல, அது வந்து குறுகிய கால திட்டம். நடுத்தர கால திட்டம் அப்படிங்கிறது தான் நம்ம ஐந்தாண்டு திட்டம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை போடுறது தான் நடுத்தர கால திட்டம். தொலைநோக்கு திட்டம் அப்படிங்கிறது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை போடக்கூடிய திட்டம் தான் தொலைநோக்கு திட்டம். இதுக்கு நிதி ஒதுக்கீடு யார் பண்ணுறாங்க அப்படின்னா நிதி அமைச்சகம். மாநிலங்களுக்கும் நிதி வந்து நிதி அமைச்சகத்தின் மூலம் தான் பகிர்ந்தளிக்கப்படுது. இந்த திட்டக்குழுவுக்கு ஆலோசனை கொடுக்கறது, அதை வந்து எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார் அப்படின்னா தேசிய வளர்ச்சி குழு. தேசிய வளர்ச்சி குழு. உலக நுகர்வோர் தினம் எப்போ அனுசரிக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு. தேசிய நுகர்வோர் தினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பர் இருபத்தி நாலு. இந்த ரெண்டும் சும்மா ஜிகே கொஸ்டின் தான். உலக நுகர்வோர் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினைந்து, தேசிய நுகர்வோர் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பர் இருபத்தி நான்கு.